ஒன்ன காணோம்.
எவ்வளோ நேரம் ஏறணும்?
என் மூணுல ஒன்ன காணோம்.
என்னத்தை காணோம்?
எடுத்த ஆளு இவராதான் இருக்கணும்.
இருக்கணும்.
அதனால இவரை இப்ப என்ன பண்ண போறோம் தெரியுமா?
என்ன பண்ண போற?
ஐயோ ஐயோ ஐயோ, இவர் அட்டி இல்லாம வருவாரோ?
ஏய், என்ன இது என்ன தூக்கணும்? அந்த அளவுக்கு எதுக்கு போடுற? இந்த வச்சுனாக்கா
அரை மணி நேரம் வீடியோ எடுத்துட்டோம்னா உன் செல்லு ஆஃப் ஆகிடுது ஆட்டோமேட்டிக்காக.
ஆ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வர்றது அதுதான் அரை மணி நேரம் எடுக்க வேணாம்னு சொன்னது.
அரை மணி நேரம்
கால் மணி நேரம் 15
அது மாதிரி தான் எடுத்து 15 நிமிஷம் 5 நிமிஷம் அந்த மாதிரி 10 நிமிஷம்.
ஒண்ணுதான்
அதுதான் ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஒண்ணுதான்.
இவரு சட்டி இல்லாமலே வருவா.
சட்டி இல்லாமலா?
யோ, நீ தானே இங்க இருந்த? என்னது மூணுல ஒண்ணு எடுத்தா கொடுங்க.
என்ன
ஐய், அந்த அம்மாவை எடுத்து கொடுங்க கேளு.
யோ, யார் யார்? எங்க அம்மா மலையை பாத்தியா? எங்க அம்மா மலையை பாத்தியா?
எங்க அம்மா மூணு வச்சிருந்தாங்க உனக்கான. எங்க அம்மா மூணு வச்சிருந்தாங்க உனக்கானா.
எங்க அம்மா 3 மூளை வச்சுட்டாங்க, ஒரு மூளை எடுத்துட்டு
யார் எடுத்தது? யார் எடுத்தது? யார்?
ஏன்னா வா, நம்ம மல்லுப்பட்டிக்கு போய் வருவோம்.
எதுக்கு?
போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடும்.
கண்டிப்பா போய் கொடுத்தாகணும்.
ஆமா, போலீஸ் ஸ்டேஷனுங்க.
எங்க போய்? எங்க போய்?
பையா, மூணுல ஒண்ணு காணோம்.
ஏமா? ஆமா ஏமா.
இந்த ஆள் தான் இங்க இருந்தாரு, அவர் தான் எடுத்திருக்கணும்.
ஆமா. ஆ
அது மூணுல ஒண்ணு கொடுங்க கேளு.
ஏமா ஏமா, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளி உத உதன்னு உதைக்கணும் ஏமா.
அதான் மூணுல ஒண்ணு கொடுக்காதா தானே.
ஏம்மா போலீஸ் ஸ்டேஷன் போய் ஏம்மா ஏம்மா கொடுத்தா பார்ப்போம், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போய் ஸ்டேஷன்ல நான் முன்ன நின்று
வாங்கிட்டு போறோம், பாப்போம்.
ஆ ஆ.
போலீஸுக்கிட்ட ஐயா எங்க அம்மா 3 மூளை வச்சுட்டாங்க, ஒரு மூளை காணும்னு எழுதி கொடுத்தோம்.
இப்படி வா. என்ன மூணுல ஒண்ணு காணோம், அதை கொடு எனக்கு.
என்னது?
எனக்கு மூணுல ஒண்ணு இல்லை, அதை கொடு எனக்கு.
நீ யார்?
நானு
நீ யார்? முன்ன
பாருங்க, இந்த இடத்துல போய் நீ யாரு ஊரு பேர் இல்லாம கேட்டு இருப்பாங்க.
அதானே தெரியாத கேட்பாங்க, அது ஏன் தெரிஞ்சாலும் வர முடியும்.
யோ, உன்னை பார்த்த உடனே என்ன மூணுல ஒன்றை காணோம், அதை கொடு.
என்ன 3ல ஒண்ணு காணும்?
நான் வீட்டுக்கு போகலையா?
இல்ல நீ அதை கொடுக்குறே இல்ல ஒண்ணு மூடி முடிச்சு வர ஆரம்பிச்சா.
நான் ஒண்ணுதான்.
மூணுல ஒண்ணு காணோம். அதை கூட நாங்க வீட்டுக்கு போகணும். என்னுடைய வீர பராக்கமெல்லாம் எங்கெல்லாம் போச்சுன்னு தெரியல.
என்ன
தெரியலையம்மா.
எனது மூணுல ஒண்ணு காணோம்.
3ல 1 அறுத்துட்டு
அதை கொடு, நாங்க வீட்டுக்கு போகணும்.
என்ன அடி கையலான உண்டு
அடிக்கையலான உண்டு
அடி நயனமோ சிவந்து
அடிநயனமும் சிவந்து
அடி மதிவாடி எந்த நருங்க
அடிவாடி வாடி எந்த அருங்க
என்ன கேட்டாது?
அடி குயிலாக வந்து
அடி குயிலாக உந்த
அடி சுபமாக சொல்வோம்.
அயலாக சொல்லும்.
அடி கூறு முந்தன் தேதி கூறும் என்ன பெரும் என்ன ஜாதி. அடி கூறும் எந்த கூறும் என்ன பெரும் என்ன ஜாதி.
ஏய் போய் அரை மணி நேரம் ஆகுதுடா.
தாறுமாறாய் வந்த வீதி
வீட்டுக்கு போகும்போது வண்டி எடுத்தால தேவை.
தாறுமாறாய் வந்த வீதி
ஆ அங்கே
கோரமாலையே அடி கோரமான ஒரு மாறி கேடினவ
ஓ என்ன பண்ணிக்கிற?
அடி கோரமான ஒரு மாறி கேடினவ
சத்தம் போட்டுக்கிறியா?
அடியே பெண்ணே, இப்பேற்பட்ட இடத்தில் நான் இருக்கும் போது
என்ன?
பாத்ரூம் போயினுக்கிறான் அவரு.
ஆமா, இந்தா, இந்தா,
என்னை தேடி ஓடி வந்து
பாத்ரூம் போயிருங்கிறாங்கடா.
இந்தா, இந்தா, இங்க வாயா.
எங்க
அதான் அங்க எங்க கூட மூணுல ஒண்ணு.
நான் எந்த எடுக்கல. நீ யார்? இந்த வனத்தில் இருக்கக்கூடிய ஆள் யார்? நீ முன்ன
நான் ஊர் பேர் சொன்னா என் மூணுல ஒண்ணு கொடுத்துடணும்.
3ல 1 கொடுத்துடுறியா? 2 தான் இருக்குது, 1 எடுத்துக்கிட்டு தான் கொடுத்துரு.
நான் யார் தெரியுமா? இந்த படர் கானகத்தில் இடர் செய்யும் இடும்பன்
இடு செய்யும் இடுங்க
அவன் தங்கை நானும் இடும்பி.
அவன் தங்கை நானும் இடும்பியே
இந்த மரமாது ஒன்னை
அயவனமாக உன்னை
திறமாக கண்டு
நான் தினமாக கண்டேன்.
நம் ஐயாவாகினான யோகமாக தையல் கூறினானே. நான் மையாவாகினானே யோகமாக தையல் கூறினானே. என் கிட்ட வாரும் எனக்கு கட்டி முத்த தாரும்.
பொண்ணா
வந்தா வா, இல்லைன்னா எனக்கு ஒன்று கொடு.
அல்லது எனக்கு கேமரா.
வந்தா வா, இல்லைன்னா எனக்கு ஒன்று கொடு.
என்னத்தா
பாவம் அந்த அம்மா எவ்வளவு நல்லா அதை வச்சிருந்து அது 3ல 1 எடுத்துக்கிட்டு
என்னத்தா
பிறந்ததுல இருந்தே வச்சிருந்துக்கிறாரு. பொறுப்பே அது.
என்ன, நான் யார் என்று தெரியாமல் நீ நாவாடுகிறாயே.
என்ன? ஆமா.
அடிங்கறியாய தேவி
அறிவாய என் சேதி
அந்த துரியோதனன் செய்த
அந்த துரியோதனன் செய்த
அரக்கு மாளிகை தன்னை நாங்கள்
அரக்கு மாளிகை தன்னை நாங்கள்
அடி அறியாதே நாங்கள் தெரியாத நின்றோம் இவ்விடத்தில் வந்த நாங்கள் அது தெரியாது உனக்கு பிரியாத என் தாமென்று எந்த குலமே.
அறியாத
ராம வேண்டாம் குலமே.
அடி பெண்ணே, அடி இந்த ஜாலி போட்டி முந்தியோ நானோ சொந்தக்காரனோடி. அடி இந்த ஜாலியோடி அடி இந்த ஜாலி போட்டி முந்தியோ நானோ சொந்தக்காரனோடி. சந்தோஷமாக வந்து சேரவாடி, சந்தோஷமாக வந்து சேரவாடி, சந்தோஷமாக வந்து சேரவாடி, சந்தோஷமாக வந்து சேரவாடி. ராமலையே.
ஐயோ, இதுதான் ஊர் பேர் கேட்டல, ஊர் பேரெல்லாம் சொல்லிட்டல.
அதானே சொல்லியாச்சு. இல்ல.